என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மதுராந்தகம் நகர திமுக இளைஞரணி சார்பில் கலைஞர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகர திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் திராவிட மாடல் ஆட்சியின் 4 ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ஆண்டோ, நகர இளைஞரணி அமைப்பாளர் முகமது புகாரி ஆகியோர் ஏற்பாட்டில் நகர கழக செயலாளர் குமார் தலைமையில் மதுராந்தகம் தேரடி வீதியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், தலைமை கழக பேச்சாளர் திருமூர் ரஜினி செந்தில், பேரரசன் ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞர் அவர்களின் சிறப்புகளை, திமுக திராவிட மாடல் ஆட்சி 4 ஆண்டுகளில் நாட்டு மக்களுக்கு செய்த பல்வேறு சாதனைகளை எடுத்துக் கூறி பேசினர். இதில் பலர் கலந்து கொண்டனர்.
முன்னாடி நின்னும் பேசியிருக்கேன். ஆவடியில ஒரு அம்மன் கோயிலுக்கு முன்னாடி நின்னும் பேசியிருக்கேன்.
திமுக இளைஞரணி சார்பில்
மூதாட்டிக்கு தந்த அதியமானோ என்று கடையேழு வள்ளல்களை நாம் வரலாற்றில் படித்திருப்போம். பாண்டிய நெடுஞ்செழியனையும் நீங்கள் வரலாற்றில் படித்திருப்பீர்கள். அந்த கரிகால சோழனையும் பாண்டிய நமது மாநிலத்தின் கட்டமைப்பு ஒரு வித்தியாசமானது. இந்திய ஒன்றிய அரசில் அங்கம் வகிக்கின்ற 34 மாநில போதெல்லாம் தமிழ்நாட்டுக்கும் தமிழக மக்களுக்கும் பல எண்ணற்ற திட்டங்கள். கஷ்டப்படாமல் இருப்பதற்காக மகளிர் உரிமை தொகை. ஆனால் எங்கள் அண்ணன் தளபதி அவர்கள் ஒரு படி மேலே உயர்ந்து பெண்களும் அர்ச்சகர் ஆகலாம், பெண்களும் ஓதுவர் கழகம் இல்லை என்றால் நம்ம அவங்கவுங்க வேலையை தான் செஞ்சிருப்போம். நான் இப்ப விவசாய
மீசை இல்லாத பாரதி, கொடியவர்களின் கோட்சே. செயலாளர் அண்ணன் குமார் அவர்களே, வந்தவர்களெல்லாம் வண்ணத்தமிழில் வரவேற்று ஏற்று நடத்தி கொண்டிருக்கிற முன்னேற்ற கழகத்தின் முக்கியமானவர்களே, எனக்கு முன்னால் எழுச்சி உரையாற்றி அமர்ந்திருக்கிற இந்த உணர்ச்சி புலம்போடு அண்ணன் பிரேம்சந்த் அவர்களே, நல்லதொரு
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.